எங்க வீட்டு புள்ள ஆரஞ்சு செல்லக்குட்டி, வளரு மல் மலரு, அப்புறம் தாமரை, உங்கள் ஃபேவரட் தாமரை, அக்ஷயா குட்டி, அப்புறம் சுனீனா குட்டி, அவங்க வர்ஷா குட்டி, இவங்க மெர்லின் குட்டி.
நான் கோவை வருஷா குட்டி.
நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் குட்டீஸாக தான் இருக்கும். அப்புறம் இந்த பொண்ணு பாருங்க, சக்தி குட்டி, இவ நந்தினி குட்டி. இவ பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்கிற பம்பாயிலேருந்து. அதாவது பார்த்தீங்கன்னா இவ தான் மாபெட்டி குஜிலி.
பூனைக்குட்டி.
இவளுக்கு வந்து பூனை குட்டின்னு பேர் வச்சிருக்கிறோம். தாமரை தான் பேர் பேர் செலக்ட் பண்ணியிருக்கா பூனை குட்டின்னு. ரீத்து போடும்போது பார்த்துக்கலாம். இவளை பார்த்தீங்கன்னா இவனியா குட்டி, அப்புறம் இவ தியா குட்டி. பேர் சொல்லுமா?
நிதிஷா.
ஆ, நிதிஷாவா?
நிதிஷா.
நிதிஷா குட்டி. உங்க பேரு? ஜோதா குட்டியா? இனியா குட்டி, பவி குட்டி. ஸோ மக்களே, இன்னைக்கு எல்லாம் ஜாலியாக நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வெளியே அப்படியே பா வரோம். எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. நம்ம மாசாணிஅம்மன் கோவில் போயிட்டு முதல் காலையில தரிசனம் அபிஷேகம் பண்ணி நல்லா எல்லாத்துக்கும் சார்பாக நல்லபடியாக வேண்டிட்டு வந்தாச்சு. நம்ம வீட்டு ரெண்டு பிள்ளைங்களுக்கு பால் சீர் பண்ணோம் இல்லைங்க, அவங்களுக்கு பால் பால் குடம் எடுத்துட்டு வந்து அம்மா அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணியாச்சு. சிறப்பாக அபிஷேகமும் ஆராதனையும் பார்த்தாச்சு. எல்லாருக்கும் வேண்டியாவும் வேண்டியாச்சு. இப்போ ரிட்டன் நம்ம வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கிறோம். சரிங்களா? வாங்க.
முன்னாடி இந்த முட்டாய் வேணுமா?
நல்லாவே இருக்காது. அது என்ன குட்டி
அம்மாவுக்கு ஒரு மிட்டாய் தான் கொடுமா.
கோவம் எனக்கே தரமா கொஞ்சம். ஐயோ
இந்த வளருன்னு பார்த்தீங்கன்னா
பாருங்க, மிட்டாய்.
இது எனக்கு பிடிக்கிற போனி, எனக்கு இதுதான் வேணும். இது வந்து மிட்டாய் வந்து ஒரு ஒயிட் கலர்ல இருக்கும், நல்லா இருக்கு. நைன்டி கிட்ஸ் மிட்டாய் பாருங்க மக்களே.
அது நைன்டி கிட்ஸ்க்கு தான் தெரியும், டூ கே கிட்ஸ் எனக்கு எப்படி தெரியும்?
ரொம்ப கொடுமையம்மா.
பாருங்க மக்களே, இது என்னது? காது குடையிறதா?
இது என்ன ஜூஸ்?
இருங்க
குட்டி ஜூஸ் இருக்கு.
இருங்க இருங்க, உங்களுக்கு பிரிச்சு காமிக்கிறேன்.
என்னன்னு பார்க்கலாம்.
ஆமா, இது என்னது?
புளியங்க பழம். சக்தி ஒரு பாட்டு பாடு சாமி.
மஞ்சளும் குங்குமம் எங்கே மணக்குது? ஆனமலை மாசாணி மேலே மணக்குது.
குங்குமம் எங்கே மணக்குது, ஆனமலை மாசாணி மேலே மணக்குது.
அம்மா மஞ்சள் குங்குமம் எங்கே மணக்குது? ஆனமலை மாசாணி மேலே மணக்குது.
மஞ்சளும் குங்குமம் எங்கே மணக்குது, ஆனமலை மாசாணி மேலே மணக்குது.
அம்மா பன்னீரும் ஜவ்வாது எங்கே மணக்குது? பன்னீரும் ஜவ்வாது எங்கே மணக்குது? சத்தியமங்கல பண்ணாரி மேலே மணக்குது. சத்தியமங்கல பண்ணாரி மேலே மணக்குது.
அம்மா மஞ்சளும் குங்குமம் எங்கே மணக்குது, ஆனமலை மாசாணி மேலே மணக்குது.
மஞ்சள் குங்குமம் எங்கே மணக்குது? மலையனூர் அங்காளம்மன் மேலே மணக்குது.
மஞ்சளும் குங்குமம் எங்கே மணக்குது? மலையனூர் அங்காளம்மன் மேலே மணக்குது.
மல்லிகை பூ பூ பூத்து எங்கே மணக்குது? குண்டு மல்லி பூ பூத்து எங்கே மணக்குது? கோயம்புத்தூர் தண்டு மாறி மேலே மணக்குது. எங்க கோயம்புத்தூர் தண்டு மாறி மேலே மணக்குது.
மஞ்சளும் குங்குமம் எங்கே மணக்குது? ஆனமல மாசாணி மேலே மணக்குது.
அம்மா மஞ்சள் குங்குமம் எங்கே மணக்குது? ஆனமல மாசாணி மேலே மணக்குது.
மஞ்சளும் குங்குமம் எங்கே மணக்குது? ஆனமல மாசாணி மேலே மணக்குது.
அம்மா தாள மாடல் எடுத்து தங்கரளி பூவெடுத்து, தாள மாடல் எடுத்து தங்கரளி பூவெடுத்து, தங்கரளி உனக்கு தானம்மா என் காளியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
தங்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
அம்மா வேலி மாடல் எடுத்து வெள்ளரளி பூவெடுத்து, வேலி மாடல் எடுத்து வெள்ளரளி பூவெடுத்து, வெள்ளரளி உனக்கு தானம்மா என் மாரியம்மா, வெள்ளரளி உனக்கு தானம்மா.
வெள்ளரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, வெள்ளரளி உனக்கு தானம்மா.
கத்தாழ நாருச்சு காட்டு மல்லியும் தான் பறித்து, கத்தாழ நாருச்சு காட்டு மல்லியும் தான் பறித்து, காட்டு மல்லி உனக்கு தானம்மா என் மாரியம்மா, காட்டு மல்லி உனக்கு தானம்மா.
காட்டுமல்லி உனக்கு தானம்மா மாரியம்மா, காட்டரளி உனக்கு தானம்மா.
அப்படி எங்க வீட்டுல இருக்கிற எல்லா மக்களும் எல்லா பூவையும் பறித்து மாரியம்மனுக்கு பற்றா குறையாதனால நம்ம எங்க போறோம்? எங்க போறோம்?
எங்க போறோம்?
அம்மா சமயபுரம் போய் வந்தேன் நான் சாமாந்தி பூ வாங்கி வந்தேன். சமயபுரம் போய் வந்தேன் நான் சாமாந்தி பூ வாங்கி வந்தேன். சாமந்தி பூ உனக்கு தானம்மா என் மாரியம்மா, சாமந்தி பூ உனக்கு தானம்மா.
சாமந்தி பூ உனக்கு தானம்மா மாரியம்மா, சாமந்தி பூ உனக்கு தானம்மா.
அம்மா கோயம்புத்தூர் போய் வந்த நான் கொத்து மல்லி வாங்கி வந்தேன். கோயம்புத்தூர் போய் வந்த நான் கொத்து மல்லி வாங்கி வந்தேன். கொத்து மல்லி உனக்கு தானம்மா தாயே மாரியம்மா, கொத்து மல்லி உனக்கு தானம்மா.
கொத்தமல்லி உனக்கு தானம்மா மாரியம்மா, கொத்தமல்லி உனக்கு தானம்மா.
தாயே தாள மாடல் எடுத்து தங்கரளி பூவெடுத்து, தாள மாடல் எடுத்து தங்கரளி பூவெடுத்து, தங்கரளி உனக்கு தானம்மா என் மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
தங்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
பராசக்தி பராசக்தி பராசக்தி.
வாழ்க வளமுடன். மாசாணி அம்மனை.
ஓகே மக்களே, டிராவல்னால அதிகம் பாட முடியல, அதனால உங்களுக்காக ரெண்டு லைன் பாடியிருக்காங்க சக்தி. ஸோ இன்னொரு நல்ல ஒரு பூஜையில ம், நல்ல ஒரு பாடலோட அடுத்து அடுத்து உங்களுக்காக வீடியோ காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணி வீடியோ ஷேர் பண்ணி எல்லாரும் பார்த்து ஆஹ், பரவசமாயிக்கோங்க. ஓகே மக்களே, உங்களுக்காக ரெண்டு லைன் நம்ம சக்தி பாடியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப thank you சக்தி. ரொம்ப நாள் கழிச்சு நான் சாங் கேட்குறாங்க மக்கள். சரி, அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்காக காத்திட்டு இருக்கு. அது வரைய உங்களுடன் விடைபெறுவது all in all Anushya family. Bye.